Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கூண்டு. மகளோட பிரசவத்துக்காக வெளிநாட்டுக்கு வந்திருக்கிற இந்த அம்மா வெளியில் எங்கேயுமே போகாமல் கூண்டுக்குள்ளே அடைஞ்ச மாதிரி இருக்குன்னு பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட புலம்புறாங்க. என்ன ஆச்சு கேட்போமா? கூண்டு. சாந்தி அடுப்பில் வேலையாக இருந்தாள். அவள் ஒரு வயது மகள் விளையாடி கொண்டிருந்தாள். அப்போது வாசலில் யாரோ கதவை தட்டும் ஓசை கேட்டு கையை துண்டில் துடைத்து கொண்டே வந்து கதவு துவாரத்தின் வழியே வெளியே யார் நிற்பது என்று பார்த்தாள். மாடி வீட்டில் குடியிருப்பவர்களின் அம்மா குழந்தையுடன் நின்று கொண்டிருந்தாள். கதவை திறந்து, வாங்க, எப்படி இருக்கீங்க என்றாள் சாந்தி. உள்ளே சிரித்துக்கொண்டே வந்த அந்த அம்மாளுக்கு 50 அல்லது 52 வயது இருக்கலாம். பாதி நரைத்து பாதி நரைக்காத தலை, நெற்றியில் பெரிய பொட்டு, கைகளில் வளையல், காலில் மெட்டி, முகத்தில் மஞ்சள் பூசியிருந்த சுவடு, அழகான காட்டன் புடவை உடுத்தியிருந்தார். பார்க்க லட்சணமாக இருந்தார். கையில் 4 மாத குழந்தையை வைத்திருந்தார். தினமும் இந்த நேரத்தில் அவர் சாந்தி வீட்டிற்கு வருவது வழக்கமாகி விட்டது. ஒரு நாள் இருவரும் கடிதம் எடுக்க மெயில் பாக்ஸிற்கு சென்றபோது சந்தித்தார்கள். சாந்தி தன் மகளிடம் தமிழில் பேசுவதை கேட்ட அந்த அம்மாள் சாந்தியிடம் வந்து, நீங்க தமிழா? எந்த ஊரு? நானும் தமிழ்தான். இங்கே என் பெண் வீட்டிற்கு வந்திருக்கிறேன். அவள் கர்ப்பமாக இருக்கிறாள். பிரசவத்திற்காக வந்திருக்கிறேன் என்று தன்னையே அறிமுகப்படுத்தி கொண்டார் அந்த அம்மாள். அவர் தன் வீட்டு மாடியில்தான் குடியிருக்கிறார் என்பதை அறிந்தாள் சாந்தி. ஒவ்வொரு நாளும் அந்த அம்மாள் சாந்தி வீட்டிற்கு வந்து குழந்தையுடன் விளையாடிவிட்டு சென்றார். என் பொண்ணு வேலைக்கு போறாள். இன்னும் குழந்தை பிறக்க ஒரு மாதம் இருக்கு. அதனால் நான் அது வரைக்கும் வேலைக்கு போறேங்கிறா. நான் ஒன்றும் சொல்லலை. அவங்களுக்கு ஒத்தாசையா இருக்கலாம்னு நான் தான் ஒரு மாதம் முன்னாடியே வந்துட்டேன். ஆனால் ஒரே போர் அடிக்குதுமா. எங்கள் ஊரில் இது வரைக்கும் ஒரு நாள் கூட நான் சும்மா இருந்ததே இல்லை. இங்கே காலையில் மாப்பிள்ளையும் பொண்ணும் கிளம்பி வேலைக்கு போயிடுறாங்க. நான் மட்டும் தனியாக கொட்டு கொட்டுன்னு உட்கார்ந்துருக்கேன். குழந்தை பிறந்துடுச்சுன்னா கொஞ்சம் வேலை இருக்கும். அதான் பொழுது போக்குறதுக்காக இங்கே வரேன். உனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே என்று கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் எப்போ வேணும்னாலும் வரலாம் என்றாள் சாந்தி. இப்போது மகளுக்கு ஆண் குழந்தை பிறந்து 4 மாதம் ஆகிவிட்டது. முதலில் 3 மாதங்கள் அந்த அம்மாளை வெளியில் காணவில்லை. சாந்தியும் குழந்தையை பார்க்க சென்றபோது விசாரித்தாள். தான் குழந்தையுடன் நேரம் போவதே தெரியாமல் இருப்பதாக கூறினார் அந்த அம்மாள். பெண்ணும் வீட்டில் இருந்ததால் அவர் சாந்தி வீட்டிற்கு வரவே இல்லை. சில நாட்களாக மீண்டும் வர ஆரம்பித்திருக்கிறார். இன்று எப்போதும் போல கலகலவென்று இல்லாமல் சிறிது பதட்டமாக காணப்பட்டார். உட்காருங்கம்மா, ஏதாவது குடிக்கிறீங்களா? இல்லைம்மா, ஒன்றும் வேண்டாம். சமைச்சிட்டியா? என்ன சமையல் இன்னைக்கு? சமையல் ஆயிட்டே இருக்கு. வெண்டைக்காய் சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், ரசம். நீங்கள் என்ன சமைச்சீங்க? இன்னைக்கு அமாவாசை, நான் ஒரு பொழுது, அதனால் இப்போ ஒன்றும் சாப்பிட மாட்டேன். ராத்திரிக்கு தோசை. ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? உடம்புக்கு ஏதாவது செய்யுதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இன்னும் 10 நாளில் ஊருக்கு போகணும். இந்த குழந்தையை நினச்சாதான் மனசுக்கு கஷ்டமாக இருக்கு. யாரோ ஒரு பிலிப்பினோ கார்கிட்ட விட போகிறாங்களாம். அவ என்ன பேசுவாளோ, என்னத்தை பார்த்துக்க போறாளோ, நினச்சாலே வயித்த கலக்குது. நான் ஊருக்கு கூட்டிட்டு போய் வளர்க்குறேங்கிறேன், அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
மாமியாரை கூட்டிக்கிட்டு வந்து வச்சுக்கோங்கிறேன். அவங்களால முடியாதுமா, அவங்களுக்கு வயசாயிடுச்சுல்லங்கிறா என் பொண்ணு. ஏம்மா நீயே சொல்லு, சம்மந்தி அம்மா என்னை விட 3 வயசு சின்னவங்க. என்னால் முடியறப்போ அவங்களால முடியாதா? அவங்கள மட்டும் ரத்தமும் சதையுமா படைச்சிட்டு என்னை மட்டும் கல்லாலை செஞ்சு சாந்தாலையா பூசி இருக்க ஆண்டவன். ஏம்மா இவ்வளவு கோபப்படுறீங்க? அவங்க குழந்தையை அவங்க நல்லா பார்த்துப்பாங்க. நீங்கள் கவலைப்படாமல் ஊருக்கு போயிட்டு வாங்க. என்னமோமா, அவங்க குழந்தையா இருந்தாலும் என் பேரனாச்சே, அதான் மனசு துடிக்குது. இந்த சின்ன வயசுல குழந்தைக்கு நம்ம பார்த்து பண்றது போல மற்றவங்களால முடியுமா சொல்லு? குழந்தைக்கு 2 வயசு ஆகிற வரைக்கும் வேலைக்கு போகாம இருன்னா அதையும் கேட்க மாட்டேங்கிறா. குழந்தையோட முதல் பேச்சு, முதல்ல எழுந்து நிற்கிறது, முதல் அடி எடுத்து வைக்கிறது, இதையெல்லாம் பார்த்து ரசிக்க கொடுத்து வச்சிருக்கணும். நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. நம்ம சொல்லு எடுபடாத போது நம்மளை கட்டி போட்டு கூண்டில் அடைச்சாப்புல ஆயிடுது. அடைபட்டிருக்கிறது தங்க கூண்டா இருந்தாலும் கூண்டு கூண்டு தானேம்மா. பதில் ஒன்றும் சொல்ல தெரியாமல் நின்றாள் சாந்தி. இந்த அம்மா சொல்றதும் ஒரு விதத்துல நியாயமாக தான் இருக்கு. குழந்தைங்க செய்யற ஒன்னொன்னுமே ரசிக்கும்படியா இருக்கும். ஆனால் அதையெல்லாம் ரசிக்காம வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்காங்க பெத்தவங்க. ஆனால் அவங்க வேலை வேலைன்னு ஓடுனாதான் அந்த குழந்தைய அவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்பவே நல்லா வளர்க்க முடியும்னு பெற்றோர்களுக்கு ஒரு நம்பிக்கை. இவங்களே போக போக புரிஞ்சுக்குவாங்க. குழந்தைங்க வளர வளர சரியாயிடும். அதை தான் சாந்தியும் சொல்கிறா. இந்த அம்மா அதையும் ஒரு நாள் புரிஞ்சுக்க தான் போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.